வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். Rotary E Club of Ranipet, Elite Inner Wheel Club of Ranipet, Chennai Porur Ramachandra மருத்துவமனை, ராணிப்பேட்டை பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் இணைந்து இன்று வாலாஜாபேட்டை ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயத்தில் சிறப்பு கண் சிகிச்சை முகாம், இலவச கண் சிகிச்சை முமா முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தியவர் தலைவர் சி சி அபர்ணா அவர்கள், செயலாளர் ஆர் ராமகிருஷ்ணன் அவர்கள், திட்ட இயக்குனர் சமுதாய பணி டாக்டர் எஸ் கவிதா அவர்கள், இன்னர்வீல் தலைவர் தரங்கினி ஹரிகிருஷ்ணன் அவர்கள், செயலாளர் லட்சுமி பிரியா ராஜா அவர்கள் இணைந்து இந்த சிறப்பான இலவச மருத்துவ முகாமை நடத்தினார்கள். இதில் உயரம், எடை மற்றும் பொதுமக்களுக்கு பல்வேறு பரிசோதனைகள் செய்து அதற்கு ஏற்றவாறு மருந்துகள், மாத்திரைகள், ஆலோசனைகள் வழங்கப்பட்டன.